எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Tnpsc 2025 இதில் வந்து Tnpsc அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த பகுதியிலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்குறேன்னு சொல்லி புதுசாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் இலக்கண பகுதி, அலகு, அதாவது எழுத்து பகுதியிலேருந்து 25 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதில் நம்ம மொதல் பார்க்க போகிறது வந்து பிரித்து எழுதுதல் பகுதியிலேருந்து பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் Tnpsc எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அருவினை பிரித்தெழுதல அருவினை அருமை கூட்டல் வினை. அருவினை வந்து அருமை கூட்டல் வினை. அரும்பெறல் அப்படிங்கிறது அருமை கூட்டல் பெறல். அரும்பெறல் அப்படின்னா அருமை கூட்டல் பெறல். அவன்றால் அப்படின்னா அவன் கூட்டல் தாள். அவன்றால் வந்து அவன் கூட்டல் தாள். அவ்வூர் அப்படிங்கிறது ஆ கூட்டல் ஊர். அவ்வூர் ஆ கூட்டல் ஊர். அடுத்து பார்த்திங்கன்னா அங்கை அம் கூட்டல் கை. அடுத்து அங்கன் அப்படிங்கிறது அம் கூட்டல் கண். அடுத்து அன்புடைமைனா அன்பு கூட்டல் உடைமை. அடுத்து ஆறளவு அப்படிங்கிறது அருமை கூட்டல் அளவு. ஆறளவு பிரித்தெழுது கேட்டாங்கன்னா அருமை கூட்டல் அளவு. இருப்பாணி பிரித்தெழுது வந்து இரும்பு கூட்டல் ஆணி. இருப்பாணி வந்து இரும்பு கூட்டல் ஆணி. அடுத்து இளங்கனி அப்படிங்கிறது இளமை கூட்டல் கனி. இழந்ததேம் என்று, இழந்ததேம் என்று அப்படிங்கன்னா இளந்தேகம் ப்ளஸ் என்று. இழந்தேம் என்று பிரித்தெழுது பார்த்தீங்கன்னா இழந்தேம் ப்ளஸ் என்று. அடுத்து இன்னருள் இனிமை கூட்டல் அருள். இன்னருள் பிரித்தெழுந்தோம்னா இனிமை கூட்டல் அருள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக Tnpsc எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த புதுசாக அவங்க அப்டேட் பண்ணியிருக்கப்படி எந்தெந்த பகுதியில் என்ன கேள்விகள் கேட்குறாங்களோ அந்த வருஷப்படி நான் வினாவிடையும் தொகுத்து வழங்கலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.